Hello students, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் வந்துட்டு மூன்றாம் இடைப்பருவ தேர்வுக்கான முக்கிய வினாக்கள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா, வரலாறுல வந்துட்டு காலங்கள் தோறும் இந்திய பெண்களின் நிலை 8வது லெசன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, புவியியலில் வந்துட்டு புவிப்படங்களை கற்றறிதல். அடுத்து குடிமையியலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 6வது லெசன், 7வது லெசன் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை, நீதித்துறை. அடுத்து பொருளியலில் வந்துட்டு பொது மற்றும் தனியார் துறைகள். இதுலேருந்து கொஷின் பார்க்கலாமா? யூனிட் அலகு 8, காலங்கள் தோறும் இந்திய பெண்களின் நிலை. இந்த லெசனில் பேஜ் நம்பர் 96 எடுத்துக்கோங்க. 1 மார்க்ஸ் வந்துட்டு எல்லாமே படிச்சுக்கோங்க. 1 மார்க்ஸ் வந்துட்டு எப்பவும் போல் நம்ம எதையுமே விட்டுறக்கூடாது. லெசன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். third mid term, அதாவது மூன்றாம் இடைப்பருவ தேர்வை பொறுத்த வரைக்கும் லெசன்ஸ் கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு 1 மார்க்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது பிரிவில் பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. பேஜ் நம்பர் 97 பார்த்துக்கோங்க. அதில் 2, 3, 4, 5 இந்த 4 கொஷினுமே இம்பார்ட்டன்ட், 2 மார்க்கு. இதை படிச்சுக்கோங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே இந்த கொஷின் வந்துட்டு இருக்குது. அந்த குறிப்பு வரைக, வரையறு, இந்த மாதிரி உள்ள கொஷின்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு சமூக தீமைகளில் சிலவற்றை பட்டியலிடுக, இடைக்கால இந்தியாவில் குறிப்பிடத்தக்க பெண்கள் யாவர், அடுத்து இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட முக்கியமான பெண்களை குறிப்பிடுக, சதி பற்றி ஒரு குறிப்பு வரைக. அடுத்து விரிவான விடையளியில் பார்த்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஷின், செகண்ட் கொஷின், சுதந்திர போராட்டத்தில் பெண்களின் பங்கினை கண்டறியவும், சமூக தீமைகளை ஒழிப்பதில் சமூக சீர்திருத்தவாதிகளின் பங்களிப்பை விளக்குக. இந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே படிச்சுக்கோங்க. மேப் வந்துட்டு ஸ்கூலில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. மேப் வந்துட்டு எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் எதாவது குறித்து கொடுக்குறாங்களோ கண்டிப்பாக அந்த மேப்ஸை வந்துட்டு அதை 1 மார்க்கை வந்துட்டு ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் வந்து மேப் கேட்டிருக்காங்க. இந்த ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து மேப் இல்லை. ஸோ வந்துட்டு மேப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செக் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா புவியியலில் அலகு 8 புவிப்படங்களை கற்றறிதல். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் கொஸ்டின் ஆன்சர் எடுத்துக்கோங்க. 197, 196 இருக்கிற எல்லா 1 மார்க்கையும் படிச்சுக்கோங்க. 197 வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கமான விடையளியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புவிப்பட அளவை வரையறு. அடுத்து இயற்கை அமைப்பு புவிப்படம் என்றால் என்ன, இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து 3, 4, 5 இது எல்லாமே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்திருக்கு. ஸோ வந்துட்டு இது எல்லாமே படிச்சுக்கோங்க. 2 மார்க் எதுவுமே ஸ்கிப் பண்ண வேணாம். மார்க் பண்ணி கொடுக்குற எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு வந்து வேறுபடுத்துகளை வந்துட்டு ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் நிலத்தோற்று படங்கள் மற்றும் கருத்து படங்கள். அடுத்து வந்துட்டு மூணாவது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் புவிக்கோள மாதிரி மற்றும் புவிப்படம். அடுத்து விரிவான விடையளியில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு புவிப்பட அளவைகளை விரிவாக விளக்குக. இந்த கொஷின் காணி புவிப்படங்கள் மற்றும் அவற்றின் முக்கியத்துவத்தை விவரி. அடுத்து மரபு குறியீடுகள் மற்றும் சின்னங்கள் குறித்து ஒரு பத்தி எழுதுக. இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் மேப் வந்துட்டு உங்களுக்கு சொன்னது தான். மேப் வந்துட்டு ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. உங்களுக்கு மேப் இருக்குன்னு சொன்னாங்கன்னா மேப் வந்துட்டு பார்த்துக்கோங்க. அதுவும் 1 மார்க்கை மிஸ் பண்ணிட வேணாம். அடுத்து குடிமையியலில் பார்த்தீங்கன்னா அலகு 6 பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை. இதில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
பேஜ் நம்பர் 256, 255 உள்ள 1 மார்க்ஸ் எல்லாமே படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 257 எடுத்துக்கோங்க. ஆறாவது டிவிஷன் பாருங்கள். பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளிக்கும். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின், தேசிய பாதுகாப்பு மிக அவசியமானது ஏன்? இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட். பின்வருவனவற்றுக்கு விரிவாக்கம் தருக. இது எல்லாமே இது கண்டிப்பாக நிறைய கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கொஷின் படிச்சுக்கோங்க. அடுத்து நாலாவது கொஷின் படிச்சுக்கோங்க. அணிசேரா இயக்க நிறுவன தலைவர்களின் பெயர்களை குறிப்பிடுக. அடுத்து ஆறாவது கொஷின், சார்க் உறுப்பு நாடுகளின் பெயர்களை குறிப்பிடுக. இந்த கொஷின் விரிவான விடையளியில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஷின், நாலாவது கொஷின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து அலகு 7ல் வந்து பார்த்தீங்கன்னா நீதித்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 269 எடுத்துக்கோங்க. பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. நீதித்துறை அமைப்பு நமக்கு ஏன் தேவைப்படுகிறது? இந்திய நீதிமன்றங்களின் பல்வேறு படிநிலைகள் யாவை? சட்டம் நீதித்துறை வேறுபடுத்துக. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை படிச்சுக்கோங்க. அடுத்து மக்கள் நீதிமன்றம் பற்றி குறிப்பு எழுதுக. நடமாடும் நீதிமன்றங்களின் நன்மைகள் யாவை? இதையும் படிச்சுக்கோங்க. ஆனால் இது வந்து இந்த சட்டம் நீதித்துறை வேறுபடுத்துக, இது இந்த வேறுபடுத்துக அப்படின்றதுனால கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. குறிப்பு எழுதுக, இதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து விரிவான விடையளியில் வந்து பார்த்தீங்கன்னா நீதித்துறையின் பங்கு பற்றி எழுதுக. அடுத்து இதை லைட்டாக அதாவது ரீட் அவுட் பண்ணிக்கோங்க, விட்டுற வேணாம். இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், நிறைய டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கொஷின் இம்பார்ட்டன்ட், இதை பார்த்துக்கோங்க. 269 பேஜ் நம்பர் விரிவான விடையளியில் வந்துட்டு இது ரெண்டு கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொருளியல் வந்து அலகு 2 பொது மற்றும் தனியார் துறைகள். இதில் வந்துட்டு பேஜ் நம்பர் 283, 283 கொஸ்டின் எங்கே இருக்குது? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 295 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 1 மார்க் எல்லாமே படிச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு ஆறாவது டிவிஷனில் பாருங்கள். பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளிக்கவும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின், மூணாவது கொஷின், நாலாவது கொஷின், இது மூணுமே இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். தனியார் துறை நிறுவனங்களில் ஏதேனும் மூன்றினை கூறுக, இது இம்பார்ட்டன்ட். அடுத்து விரிவான விடையை தருக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். பொதுத்துறையின் உறுப்புகள் பற்றி விளக்குக. அடுத்து பொதுத்துறையின் வரலாற்றை சுருக்கமாக விளக்குக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது கொஷின், பொதுத்துறையின் முக்கியத்துவம் யாது? அஞ்சாவது கொஷின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், பொதுத்துறைக்கும் தனியார் துறைக்கும் உள்ள வேறுபாடுகளை எழுதுக. ஸோ வந்துட்டு நமக்கு போர்ஷன் அவ்வளோதான். நமக்கு ஒரு 3 5 லெசன் தான் மொத்தமாக. 1 2 3 4 5 5 லெசன் தான். மேத்ஸ் வந்துட்டு எல்லாமே பார்த்துக்கோங்க. 1 மார்க்ஸ் எல்லாமே படிச்சுக்கோங்க. குறித்து கொடுத்த இம்பார்ட்டன்ட் கொஷினாக படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஃபுல் மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. All the best for your exam. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.